தனுசு ராசி அன்பர்களே, புத்தாண்டு பிறக்க போது பல்வேறு புதுமைகளையும் தர காத்திருக்குது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படிப்பட்ட நற்பலன்களை தனுசு ராசிக்கு தரப்போகுது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். தனுசு ராசிக்காரர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் மகத்துவம் தரக்கூடிய ஆண்டாக அமையுங்க. ராசிக்கு பத்திலிருந்து கேது பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போறாருங்க. அர்த்தாஷ்டமத்தில் இருந்த ராகு மூன்றாம் இடத்துக்கு வராருங்க. மூன்றுல மறைஞ்சிருந்த சனி நான்காம் இடத்துக்கு செல்றாருங்க. அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்க போகிறது அப்படின்னு உங்களோட மனசுல ஒரு சஞ்சலம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. கவலையே பட வேணாங்க. அர்த்தாஷ்டமத்தில் சனி அமரக்கூடிய நேரம் ராசி நாதனாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஆறாவது இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாருங்க. மே மாதத்தில் வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஏழாம் இடத்து பார்வையாய் ராசியை பார்க்கறதுனால ஒரு பெரிய தெளிவு, தன்னம்பிக்கை அப்படிங்கிறத உங்களுக்கு தருவாருங்க. பல முக்கிய காரியங்களை எடுத்து அதில் சாதிக்கக்கூடிய வருடமாக உங்களுக்கு இந்த ஆண்டு இருக்குங்க. வேலை, பட்டம், பதவி, புகழை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய பொறுப்பு உங்களை தேடி வரப்போகுதுங்க. தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டமே வரப்போகுதுங்க. அரசியலில் இருக்கிறவங்களா இருந்தால் புதிய பட்டம், பதவி கிடைக்குங்க. வேலையில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த டிரான்ஸ்ஃபர், பதவி உயர்வு கிடைக்குங்க. படிச்சுட்டு வேலையே கிடைக்கல அப்படின்னு காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பருக்கு கண்டிப்பாக இந்த வருடம் வேலை கிடைக்குங்க. தொழிலில் முதலீடு பார்க்காதவங்களுக்கு இரட்டிப்பு லாபம் இந்த வருஷம் கிடைக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த மூன்று வருஷமா ஏழரை சனி முடிந்து கூட பெரிய அளவில் எந்த விதமான மாற்றமுமே இல்லாமல் கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இந்த வருஷம் பெரிய மாற்றத்தையே ஏற்படுத்துங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை எல்லாமே இருக்கும். ஆனால் வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம், மன உளைச்சல் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வருத்தம் இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். இந்த வழி அனைத்துமே உங்களுக்கு தீரப்போகிற தீரப்போகிற ஆண்டா இந்த ஆண்டு இருக்குங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இரண்டாம் அதிபதி மூன்றாம் அதிபதியாக இருந்த சனி பகவான் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல அமரப்போகிறாருங்க. இரண்டு மூன்றுக்குரிய கிரகம் நான்காம் இடத்துல வர்றதுனால இறைவனுடைய அருளால் பெரிய மாற்றம் ஏற்பட போகுதுங்க. ஊர் மாற்றம், தொழில் மாற்றம், இடமாற்றம், சொத்து பத்து எல்லாமே வந்து சேரப்போகுதுங்க.
பழைய வீட்டை சீரமைப்பீங்க. பழைய வீட்டை வித்துட்டு புது வீடும் வாங்குவீங்க. பூர்வீக ஊர்கள்லேயே சொந்த வீடு கட்டுறதுக்கும் நேரம் சிறப்பாக இருக்குதுங்க. தொழில் முறை சார்ந்த விஷயங்கள்லேருந்து வந்த அலைச்சலும் முடிக்க முடியாத வேலைகளும் முடிச்சே தீருவீங்க. முதலீடுகள் பெரிய லாபத்தை தருங்க. திருமணமாகாத தனுசு ராசிக்காரர்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு திருமண யோகம் கைகூடி வரப்போகுதுங்க. காதலர்களுக்குள்ளான பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துருங்க. கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சி பொங்க போகுதுங்க. மூன்றாவது நபர்களால் இருந்து வந்த பிரச்சனை அனைத்துமே தீருங்க. எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களா ஆவாருங்க ஆவாங்கங்க. புதிய தொழில், புதிய வாகனம், சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு வந்து உங்களுக்கு இப்போ வரப்போகுது. பூர்வ புண்ணியத்துல இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கி இந்த ஆண்டு ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல செய்தி தேடி வருங்க. ஆறில் குரு வந்ததால் ஏதாவது ஒரு உடல்நல கோளாறு ஏற்பட்டு கொண்டே இருந்திருக்கும். மே மாதத்துக்கு பிறகு எல்லா பிரச்சனைகளுமே நீங்கி மனசுல இருந்து வந்த குழப்பம், பயம் எல்லாமே தீருங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகள்லேருந்து தீர்ந்து கூட்டு தொழிலிருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே தீருங்க. ஒம்போதுல கேது வருவதால தகப்பனாரோட உடல் நலத்துல, உறவுகள் விஷயத்துல கவனமாகவும் இருக்கணுங்க. வெளிநாடுகளில் வசிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆதாயம் உண்டாகுங்க. பத்துல இருந்த கேது ஒம்போதுல விலகிறதுனால கடந்த ஒன்றரை ஆண்டாக உழைப்புக்கேற்ற ஊதியம் கூட உங்களுக்கு கிடைச்சிருக்காது. அர்ப்பணிப்புக்கேற்ற அங்கீகாரமும் கிடைச்சிருக்காது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல புதிய பட்டங்கள், பொறுப்புகள், கௌரவம், அந்தஸ்துன்னு உங்களுக்கு அனைத்துமே கிடைக்க போகுதுங்க. இதையெல்லாம் பெரிய சாதகமான சூப்பரான பலனை பெற்றுத்தருங்க. பொருளாதாரத்தில் பெரிய முன்னேற்றம் ஏற்படுங்க. நிறைய பணம் காசு வந்து சேருங்க. ஆனால் அதை சுப விரயமாக மாற்றணுங்க. நல்ல காரியங்களுக்கு பணத்தை செலவு செய்கிறது நல்லதுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு முதல் பாதியில் எச்சரிக்கை தேவைங்க. தாய் வழி சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்க. வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்கள்லையும் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க. பஞ்சமி திதி அப் அன்று சிவபெருமானை நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா நலமுமே உண்டாகுங்க. மொத்தத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மகத்துவமான பல்வேறு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஆண்டாக உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. எல்லா யோகத்தையும் அள்ளித்தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமைய போகுதுங்க. நன்றி, வணக்கம்.